இல்லை, நான் வேற வம்புழுத்துக்கிட்டு இருக்க முடியாது. கால் வலிக்குது எனக்கு. போதும், அதை முடிச்சுட்டு இதெல்லாம் குத்திட்டு இன்னொருக்க சாப்பிட்டு தூங்க போகிறேன். ஒரு கவர் போட்டால் போதும், எடுத்து வச்சுருவேன். எந்த மருமகன் எந்த மகன் தெரியலையே, எந்த மகன் மருமகன் தெரியலையேம்மா. சரி, பெரிய நெத்திலி. பெரிய ஒன்று ஒன்று கிடந்தது. இதை சாம்பிளுக்கு கொஞ்சமாக விற்று பார்க்கணும். எப்படி? இதுதான் 20 ரூபாண்டு அவளுக வாங்கினாளுங்கன்னா. ஆ, தண்ணி சொம்பு இல்லைங்க. பஞ்சிட்ட கேளு. நெசமாவே சொம்பு தண்ணி எதுவும் விளக்கலை, எதுவுமே விளக்கலை. 20 கிராம் தான் வைக்கணும் இதில். சரி, நமக்கு நம்ம கையளவுக்கு வைப்போம். இதான் 20 ரூபா வேணுமா? 25 கிராம் 20 ரூபா அப்படின்னு சொல்லி கொடுப்போம். நாளைக்கு வேடிக்கை வைப்போம். வாங்கினாலுங்கன்னா நம்ம பெரிய நெத்திலி வாங்கி விற்போம், இல்லாட்டி இல்லை. பெரிய நெத்திலி கொண்டாங்க, பெரிய நெத்திலி. அரிசியாக வைக்கணும். பெரிய நெத்திலி வந்து இதுதான் 20 ரூபா. வேணுமா அப்படின்னா சேல்ஸ் பண்ணலாம். இதுதான் 20 ரூபா பெரிய நெத்திலி. இதில் கடந்ததை எடுத்திருக்கேன், அதை நாளைக்கு கொடுத்து பார்ப்போம். அம்மா நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். இனிமேல் உன்னை நான் பார்த்துக்கிறேன். சரி சரி, பார்த்துக்கோ. சரி, லைவை முடிச்சுக்கிறேன். என்னப்பா 2 மணி நேரம் ஆச்சு. பாய். எனக்கு இன்னைக்கு என்ன டப்பு ஃபேன்ஸா தொட்டு பார்க்கலாமா? எந்த டப்பு ஃபேன்ஸுப்பா? எனக்கு யார்ப்பா எனக்கு என்னப்பா பண்ணது?
யூடியூப் என்னென்ன தருதுன்னு பாருங்களேன். ஐயய்யய்ய! யூடியூப்பு டப் ஃபேன்ஸ்னு கொடுத்துருக்கு. அதில் யார் தெரியுமா முதல் இடத்துல இருக்காங்க? உமா இருக்காங்க. உமா இருக்காங்க. அடுத்து நந்தினிமா இருக்காங்க. டப்பில் இருக்காங்க. உமா, நந்தினிமா, முகமது, ஆர்டிஎக்ஸு, இவங்க எல்லாம் முதல் இடத்துல இருக்காங்க. அப்போ என் வீடியோவெல்லாம் அவங்க விரும்பி நிறைய பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் டப்பில் இருக்காங்க, டாப்பில் இருக்காங்க, டாப்பில் இருக்காங்க. என் செல்லம் இல்லாவே நல்ல இல்லை. எங்கே என்ன நல்லா இல்லை?